ஒரு பிளாஸ்டிக் வந்து டீக்ரேட் ஆகிறதுக்கு, டீகம்போஸ் ஆகிறதுக்கு முப்பதுலேருந்து முந்நூறு வருஷம். அதாவது ஒரு பிளாஸ்டிக் வந்து மண்ணோட மக்கி போகிறதுக்கு அந்த பிளாஸ்டிக்கோட தன்மையை பொறுத்து முப்பதுலேருந்து முந்நூறு வருஷம் ஆகுங்க. அதே மாதிரி ஒரு கிளாஸ் வந்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு, டீக்ரேட் ஆகிறதுக்கு நாலாயிரம் வருஷம். பிளாஸ்டிக் வந்து முப்பதுலேருந்து முந்நூறு வருஷங்க. இது வந்து நாலாயிரம் வருஷம் ஆகுதுங்க கிளாஸு வந்து. அப்போ வந்து ரோட்டில் அந்த பாட்டிலை உடச்சி போடுறதோ இல்லை மற்ற கிளாஸ் பார்ட்டிக்கலை போடுறதோ நாலாயிரம் வருஷம் ஆகும்னு மனசில் வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் வந்து இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நிறையா இருக்குது. நம்ம வீட்டில் எல்லா வீட்லையுமே இருக்குது. பல்பு இருக்குது. ஒரு பல்பு ஃபீஸாக போனால், அது குண்டு பல்போ இல்லை டியூப் லைட்டோ ஃபீஸாக போனால் நாம் அதை வந்து என்ன பண்ணுறோம், அதை எங்கே வந்து ப்ராப்பராக டீக டீகம்போஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி அதை வந்து முறையான முறையில் வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு ரீசைக்கிள் பண்ணுறதும் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. ஸோ நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எவ்வளோ பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது, எவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இருக்குது, எவ்வளோ பல்பு டியூப்லைட் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஃபீஸாக போனால் ரோட்டில் தூக்கி போட்டுறோம், உடச்சிட்றாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பிளாஸ்டிக், இந்த கிளாஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு டீக ஐ மீன் ரீசைக்கிள் பண்ணல, இல்லை வந்து ப்ராப்பராக வந்து அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணலன்னா கொஞ்சோண்டு நினச்சி பாருங்கள். நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்த இந்தியாவில் ஒவ்வொரு வீட்டிலையும் எத்தனை பல்பு இருக்கும், எத்தனை செப்பல், பிளாஸ்டிக் செப்பல் இருக்கும், ஸ்லீ ரப்பர் ஸ்லிப்பர்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ஒழுங்காக நம்மளால் வந்து அப்புறப்படுத்த முடியுதா? இல்லை, மோஸ்ட்லி வந்து பூமியில் தான் போடுறோம். இதனோட பின்விளைவு என்னவாக இருக்கும், அதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து நல்ல முறையில் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி, அதாவது நல்ல முறையில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதை எப்படி வந்து அப்புறப்படுத்தி எப்படி ரீசைக்கிள் பண்ணணுங்கிறதுக்கு வந்து நல்ல திட்டவட்டங்கள், நல்ல திட்டங்கள் இருக்க வேண்டும். அதை முறையாக பயன்படுத்தினால் மட்டும்தான் இந்த பூமி வந்து நல்லா இருக்குங்க. நன்றி.